ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் கல்கிக்கான புது ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதில் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு டவுட்டு, என்னடா அது கமலஹாசன் அவர்கள் அடையாளம் தெரியாத மாதிரி வந்து ரொம்ப உருக்கி போய் வச்சுருக்காங்களே, ஃபேஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு மாதிரி வந்து ஒரு மேக்கப் வந்து போட்டிருக்காங்க. ஸோ வாய்ஸும் வந்து அங்கங்கே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி அவர் டோனில் பேசியிருக்காரு. ஸோ இது ஒர்க் அவுட் ஆகுமா அவருக்கு, இது வந்து எதுக்கு இப்படி பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக வந்து கமல் சார் வந்து வேறு லுக்கில் இந்த படத்துலேயே வந்து இது வந்து ஒரு லுக்காக இருக்கட்டும், பட் இன்னொரு லுக்கில் நாங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ஆடியன்ஸ் வந்து அந்த ட்ரெய்லரை டீகோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கேரக்டர் டிமாண்ட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நாகர்ஷன் வந்து பெண் பண்ணியிருக்கார் டேரக்டர். அதாவது கமல் சார் மூன்று இதில் எல்லாருமே இருப்பாங்க இந்த வட்டம், பாஸ்ட்டு, ப்ரெசண்ட்டு, ஃபியூச்சர், சரியா? ஸோ அதில் இது வந்து ஃபியூச்சரிஸ்டிக் கமல்ஹாசன் அவர்கள். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ரொம்ப வந்து வயது முதிர்ந்த ஒரு தோற்றத்தை தான் வந்து கொடுக்கணும். வாய்ஸும் வந்து ரொம்ப கம்பீரமாக இருக்காது, தலை தலைன்னு தான் இருக்கும். ஸோ அதை வந்து ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக மேட்ச் பண்ணிட்டு போயிருக்காரு. அதாவது இந்த ட்ரெய்லரில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சுல, அதில் அமிதாப் பச்சன் அவர்கள் கம்பை எடுத்து சுற்றி பயங்கரமாக வந்து மாஸ்க் காட்டிட்டு வர்ற ஒரு விஷயத்த கமல் சார் வந்து தியான ஒரு முறையில் அப்படியே உட்காந்துட்டு லைட்டாக அப்படி ஆரம்பிக்கலாம்ல அப்படின்ற மாதிரி விக்ரம்ல பண்ணுவார்ல, அதே மாதிரியே டக்குன்னு வந்து தலையை திருப்பி ஒரு ஸ்டில்லை கொடுத்ததுக்கு மொத்த பாலிவுட்டே வந்து கதறிட்டு இருக்கான். கமல் சார் வந்து ப்ரைஸ் பண்ணிட்டு இருக்காங்களாம். பரவாயில்ல, ஒரு ரோலாக இருந்தாலும் ஒரு லுக்காக இருந்தாலும் ரொம்ப இன்டென்ஸாக இருக்குது, ரொம்ப டெரிஃபிக்காக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கர பாராட்டு மலையில் வந்து பாலிவுட்டை அதிர வச்சுட்டு இருக்கார் கமல் சார். ஸோ நேற்று தான் அவர் மும்பையிலேருந்து கிளம்பியிருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ சாட்டர்டே சண்டே 2 நாட்கள் வந்து பிக் பாஸுக்கான ஷூட்டிங்க்கு இன்னைக்கு உடனே வந்துட்டு நேற்று நைட்டே வந்து வந்துட்டார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. வெள்ளிக்கிழமை நைட்டே வந்து பிக் பாஸ் ஷூட் வந்து ஆரம்பிச்சிருச்சு. So promo shoot, so Saturday Sunday 3 நாள் காய்ச்சிருந்து கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலும் நமக்கு கிடைக்குது. சரி, இந்த ட்ரெய்லர் வந்து எந்த அளவுக்கு நாகஸ்வின் வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னா, மொதல் ட்ரெய்லரில் எல்லாரும் வந்து என்ன யோசித்தோம், இந்த கதை இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு புது வேர்ல்டை பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இரண்டாவது ட்ரெய்லரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேரக்டருடைய டிசைன், அந்த ஆர்க் அது எப்படி இருக்குது அப்படிங்கிறது. இப்போ அமிதாப் பச்சன் இருக்காருன்னா அமிதாப் பச்சனுடைய கேரக்டர் இப்படிலாம் காட்டுறாங்க. ஸோ அவருடைய ஆர்க் எப்படி இருக்குது. கமல் சார் காட்டுறாங்கன்னா கமல் சாருடைய கேரக்டர் இப்படி பெண் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்படிப்பட்ட கேரக்டரில் வந்து இவரை வந்து யூஸ் பண்ணியிருப்பார் அப்படின்ற ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த ட்ரெய்லரை பார்க்கும் பொழுது நமக்கே வந்து ஒரு கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்டாக வந்து கிளியர் ஆகுது அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. அடுத்து வந்து யூஎஸ்ஏல கிட்டத்தட்ட $2.5 மில்லியன் அட்வான்ஸ் புக்கிங் வந்து வந்திருக்கு. கிட்டத்தட்ட 3 மில்லியன் தொடப்போகுது. பாகுபலி தான் 3 மில்லியனு. ஸோ RRR 3 million தான். ஸோ அதை வந்து டேக் ஓவர் பண்ணுறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 5 நாட்கள் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ 20M views நேற்று போட்ட ட்ரெய்லரு.
பிச்சு உதறிட்டாங்க அப்படிங்கிறது தான். நீங்கள் நல்லா கவனிச்சிங்களா கமல் சாரோட டைலாக்கை? வேறு லெவலில் பேசியிருந்தார்ல, மனிதன் மாறல, மாறவும் தெரியாது அப்படின்ற மாதிரி. இந்த உலகத்தில் நீங்கள் என்னதான் வந்து பண்ணாலும் மனிதன் அப்படிங்கிறவன் அப்படி தான் அடிப்படையாக ஒரு அடிமை மாதிரி தான் வந்து இருப்பான். ஒரு அரசியல் மாற்றம் அப்படிங்கிறதே வந்து வராதுடா அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டார். ஸோ எவ்வளோ தூரம் வந்து நம்ம தனியாக நின்று நம்ம நேர்மை நேர்மைன்னு கூவினாலும் மக்கள் வந்து திமுக அதிமுக அப்படின்ற மாதிரி தான் வந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பெட்டர் கிளாரிட்டியாக அந்த டைலாக்லேயே வந்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா புரிய வச்சிட்டாரு. ஸோ மனிதன் மாற இயலவே தெரியாது, முடியவே முடியாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லாக பட்டுன்னு வந்து வச்சிட்டார் அப்படிங்கிறது தான். அதை பார்க்கும்பொழுது பயங்கரமாக இருந்துச்சு. அடுத்து சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே பயங்கர ட்ரெண்டிங்க. நேற்றுலேருந்து கமல் சார் பயங்கரமான ஒரு ட்ரெண்டிங்கில் வந்து இருக்கார் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ 70 வயசில் என்ன லைனப் பாருங்கள், தக் லைஃப், இந்தியன் 2, கல்கி, அடுத்து கேஸ் 237 நம்ம அன்பறிவு படம். ஸோ அவருடைய கெட்டப்ஸ்லாம் வந்து பாருங்களேன், என்ன மாதிரி உழைப்பு ஆண்டவரே அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து என்னென்னா, கமல் சார் கிட்ட வில்லனு நீங்கள் காட்டினீங்க அப்படின்னா வில்லனை அது முன்னாடி எந்த ஹீரோ நின்னாலும் கமல் சார் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ மாதிரி தெரிவார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ எந்த வில்லனாக இருந்தாலும் நான் தான் வந்து ஹீரோ அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டமைப்பு கமல் சார்கிட்ட இருக்குது. அது இந்த படத்துலையும் வந்து ரொம்ப தெளிவாக அந்த பிக்சரைசேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதுவும் இல்லாமல் கல்கி நம்ம ஒரு இந்த ஈவெண்ட் வந்து நடந்துச்சுல மும்பையில், அப்போ வந்து கேபி சாருக்கு, கே பாலச்சந்தர் அவர்களுக்கு கமல் சார் வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்தாரு பார்த்தீங்களா. அதாவது அவரை பார்க்கும்போது ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் மாதிரி தான் இருந்தார், ஆனால் அவரோட இவ்வளோ திறமை இருந்துச்சு அப்படின்ற மாதிரி நாகஸ்வினையும் வந்து கே பாலச்சந்தரையும் கம்பேர் பண்ண அந்த ஒரு விஷயம், குரு மரியாதை அப்படிங்கிறதையும் கமல் சார் வந்து எல்லா மேடையிலும் கொடுக்கறது தான் அவரை இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டாராக இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அடுத்து ரொம்ப முக்கியமான அப்டேட் வந்து கமல் சாருடைய புக் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். ஜூன் 25ஆம் தேதியோ என்னமோ டேட் நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன். ஆனால் அந்த புக்கோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 563 ரூபா அமேசானில் கிடைக்குது. ஸோ நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம், உங்களுக்கு வந்து வீட்டில் டெலிவர் ஆயிரும் அப்படிங்கிறது தான். ஸோ அமேசானில் போய் பார்த்துக்கோங்க. அந்த புக்கு பேர் வந்து கமல்ஹாசன் சினிமேட்டிக் ஜர்னி அப்படின்னு சொல்லிட்டு ஹரிஹரன் ஆத்தர் பேர். ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது தான். அடுத்து இந்தியன் 2 ட்ரெய்லர் சென்சார் ஆகிவிட்டது. ஸோ கிட்டத்தட்ட 2 நிமிஷம் 36 செகண்ட் ட்ரெய்லர் கட்டு, சும்மா அனல் பறக்குதான் ட்ரெய்லரு, வேறு லெவலில் கட் பண்ணியிருக்காங்களாம். ஜூன் 24 25ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ரெடி ஆகிடுச்சு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா படத்தோடைய ஹவர் அது 2 ஹவர் 36 நிமிஷம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. ஏன்னா இந்தியன் 2 ஃபாரினில் டைமிங் அப்டேட் ஆகிடுச்சு ஒரு வெப்சைட்டில். அது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரில. 3 ஹவர் 12 நிமிஷம் படம் மொத்தம். என்னப்பா சொல்கிற அப்படின்றீங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம் சொல்லவா, அது வந்து ஏ ரேட்டட் மூவி.
என்னடா அப்படின்றீங்களா? நானே வந்து தெரிச்சு போயிட்டேன். பட் இதை எனக்கு தெரிஞ்சு உண்மையாக இருக்குமா அப்படிங்கிறது யூபையே தான் இருக்கும். பட் ஏவா இருக்கும் பட்சத்தில் சங்கர் வேறு என்னத்தை குக் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தோணுது. ஸோ என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா நான் வந்து சினாப்சிஸ் படித்த வரைக்குமே ஹாலிவுட்டில் அந்த இதெல்லாம் வந்து நிறைய வெப்சைட்டில் பார்க்கும் பொழுது இந்த மாதிரி டைம் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது அஃபிஷியலாக அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டைமா இல்லை இவங்களா அப்டேட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? ஆனால் ட்ரைலர் வெறித்தனமாக இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து point. So Indian 2 promotion start பண்ணிட்டாங்க. யூஎஸ்ஏலாம் வந்து அட்வான்ஸ் புக்கிங் கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபா வந்து டிக்கெட்டுக்கு விற்றுருக்கு. அப்புறம் 21 நாள் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தெரியும். ஸோ கண்டிப்பாக இன்னும் ஒரு 5-6 நாளில் மேஜரான ஒரு புக்கிங் வந்து இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து விஜய் அவர்கள் தவக டிவிகே ஸோ கட்சி தொடங்கிய விஜய் அவர்களுக்கு நம்ம கமல் சார் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ அன்பு தம்பி அப்படின்ற மாதிரி போட்டுட்டு அப்புறம் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ விஜய் சாருக்கும் கமல் சாருக்கும் ஒரு சூப்பரான ஒரு புரிதல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா கமல் சார் முன்னாடி ஒரு பெட்டர் ஆக்டர் அப்படிங்கிறது கிடையாது. அவர் படத்தை பார்க்கும்போது எப்படியா அந்த மனுஷன் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்கள் பேசியிருக்காரு. கமல் சாரும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து பிடிச்சிட்டாரு, சின்ன பசங்கள்லாம் வந்து பிடிச்சிட்டார் அப்படின்ற மாதிரி பேசி இவங்க வந்து பார்ட்டி ஹோஸ்ட் பண்ணும் பொழுது விஜய்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போய் கமல் சார் கூட டான்ஸ் ஆடி அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு வேவ்லென்த் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மலேசியா வாசுதேவன் அவர்கள் 16 வயது நிலையில் கமலஹாசன் அவர்களுக்கு நான் ஒரு பாட்டு பாடியிருந்தேன். அந்த பாட்டு இளையராஜா அவர்கள் சொல்லும் பொழுது அந்த பாட்டு ஒன்று இருக்குது, நீ பாடிட்டேன்னா உனக்கு வேறு லெவலில் போயிடும்னாரு. அதுக்கேற்ற மாதிரியே ரொம்ப சூப்பராக லைஃப்பில் அந்த பாட்டு எனக்கு வந்து ஒரு திருப்புமுனையாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி அதையும் வந்து பேசியிருந்தார் கமல் சாருடைய 16 வயதுல. அடுத்து பிரவீன் நடராஜன் அவர்கள் கிட்டத்தட்ட கமல் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த டாபிக் கொடுத்தாலும் அதில் வந்து வெல்வர்ஸ்டாக வந்து பேசுவார். அது எதனால் வந்துச்சு அப்படின்னா அவர் ஒரு அறிவு ஜீவியாக இப்போ இருக்கிறதுக்கான காரணம் மற்றும் 3 பேர். முதல் தாய் தகப்பனார், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு பேர் வந்து சொன்னார், அது அனந்த் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து மூன்றாவது வந்து கே பாலச்சந்தர் அவர்கள். இந்த 3 பேர் தான் அவரை வந்து செதுக்கியிருக்காங்க. அது வந்து அனந்த் அவர்கள் அப்படின்றது இந்த கமல் சார் வந்து புக்கு படிக்கிறதுக்கு ஆர்வம் வந்ததுக்கான காரணமே அவர் தான். ஸோ அந்தளவுக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வழிகாட்டுதல் வந்து பண்ணியிருந்தார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருந்தார். அது ரொம்ப சூப்பராக இருந்தது. அடுத்து கமலஹாசன் அவர்களுடைய தசாவதாரம் படம் கிட்டத்தட்ட ரிலீஸ் ஆகி இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் ஒரு பாட புத்தகத்தை இருக்குன்னா நம்புவீங்களா? யூனிவர்சிட்டி ஆஃப் கலிஃபோர்னியாவில் கமல் சாரோடைய அந்த ஓப்பனிங் போர்ஷன் இருக்குல்ல, அதை பற்றி ஒரு கிளாஸே வந்து எடுக்கிறாங்களாம். ஸோ ஒரு பொண்ணே வந்து அட்டன் பண்ணியிருக்கு, நம்ம கமல் சாரோடைய ரசிகர்களுடைய பொண்ணு. ஸோ அவங்க வந்து அனுப்பியிருந்தாங்க. அந்த கிளிப்பு பார்க்கும்போது நானே மிரண்டு போயிட்டேன், என்னடா இது படத்தில் வந்து பாடமாக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். அடுத்து மகாராஜா டைரக்டர் இருந்தார்ல நம்ம நித்திலன் சுவாமிநாதன், அவர் வந்து கமல் சாரோடைய முதல் இன்டர்வியூ நீங்கள் பார்த்துருந்தீங்களா? அவர் சொல்லியிருப்பார், இந்த மாதிரி ஒரு டேரக்டர் எனக்கு வந்து ரொம்ப பார்த்தேன். ஒரு ஷார்ட் ஃபிலிம் தான் அது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பட் அவருக்கு வந்து ப்ராப்பராக ட்ரைனிங் கொடுத்து ஒரு 3 வருஷம் இல்லை 2 வருஷத்தில் கொடுத்தோம்னா நல்ல டேரக்டர் ஆவார் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருப்பார். நீங்கள் இப்போ போட்டு பாருங்களேன், குரங்கு பொம்மைன்னு ஒரு படம் எடுத்தார் 2017. அதுக்கடுத்து கிட்டத்தட்ட 7 வருஷம் மகாராஜா. ஸோ கமல் சாருடைய கணிப்பு நீங்கள் பாருங்கள், சினிமா ப்ராப்பராக கற்றுக்கிட்டாருன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஞானியாக ஒரு டேரக்டராக வந்து அவர் ஆவார் அப்படின்ற மாதிரி வந்து, அதாவது கலை உலக ஞானி அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அது வந்து ஆயிரக்காரன் கேட்டிங்கன்னா மகாராஜா பாருங்கள் போய், ரொம்ப கிரிப்பிங்காக பண்ணியிருக்காரு. ஸோ கமல் சாருடைய வார்த்தை பொய்க்காது அப்படிங்கிறது இதன் மூலமாகவும் வந்து தெரியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நான் என்னுடைய சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.